வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு எங்களோட சேனல் பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்ல போகிறோம். என்னென்னு கேட்டால், எங்களோட சேனலில் நிறைய நிறைய ஒரு சம்மந்தப்பட்ட, அதாவது இயற்கையும் சரி, இல்லாட்டி இதுன்ற சரி, அதாவது கோயில்களும் சரி, நாங்கள் எடுத்திருக்கிறது அப்படி தான் எடுத்திருக்கிறோம். டான்ஸ், இயற்கை, அடுத்தது கோயில்கள், இது சம்மந்தப்பட்ட எடுத்திருக்கோம். என்ற தலைப்பு அப்படி தான் அமைச்சிருக்கிறோம். சிவனோட பாதம் சிவராமன்ற, சிவனோட பாதம் சிவராமன்ற என்ன அர்த்தம்னு கேட்டால், எல்லாரும் நீங்கள் நினைக்கிறீங்க மத ரீதியாக தான் போட்டிருக்கோம்ன்ட்டு. இது மத ரீதியாக இல்லை. இது ஒரு கிட்டத்தட்ட சொல்ல போனால் சிவராமன்ற என்ற பேரும் மத ரீதியான இதில் சிவனோட பாதம்ன்றது எல்லா இதுக்கும் குறிக்கக்கூடியது தான். சிவனோட பாதம்ன்றது அவரோட பாதத்துக்குள்ள தான் எல்லாரும் இருக்கிறோம்ன்றத ஒரு தரம் புரிஞ்சு கொள்ளணும். என்னென்னு கேட்டால், சில பேர் நினைக்கிறீங்க, அதாவது இந்த வீடியோ பார்க்குறதுக்கு சில பேர் நினைக்கிறீங்க இவரோட வீடியோ கட்டாயம் பார்க்கணுமா அப்படின்ற ஒரு கட்டாய கோட்பாடும் இருக்குது. ஆனால் அது இல்லை. என்னென்னு கேட்டால் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். என்னென்னு கேட்டால், இந்த வீடியோக்கள் அனைத்தும் வந்து ஒரு கிட்டத்தட்ட சுவாரஸ்யமான வீடியோக்கள் தான் போட்டுருக்கிறேன். எதுவும் தவறுதலான வீடியோகள் ஒன்றும் போடவும் இல்லை. மக்களுக்கு எல்லாருக்கும் உதவக்கூடிய ஒரு வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த வீடியோக்கள் கட்டாயம் அவங்களுக்கும் போய் சேரும், அவங்களும் பார்க்கணும் கட்டாயம். என்று சொன்னால் இப்போ நாங்கள் போடுற வீடியோக்கள் அனைத்தையும் அதாவது மக்களாகிய நீங்கள் தான் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் அந்த வீடியோக்கள் எல்லாம் வந்து சும்மா ஜோக்குக்கு போடுறான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆனால் சில சில விஷயங்கள் சில சில கருத்துக்களோடு இருக்குது. அந்த கருத்துக்களோடு அமைகிற வீடியோக்கள் அனைத்தையும் மக்களாகிய நீங்கள் பார்க்குறது சரியான கஷ்டப்படுறீங்க. என்ன கேட்டால் எங்களோட வீடியோ நீங்கள் பார்த்தா தான் நாங்களும் மென்மேலும் கொண்டு செல்ல முடியும். சொன்னால் அந்த வீடியோக்கள் அனைத்தும் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இதுவும் வந்து இது ஒரு சின்ன பதிவாக தான் உங்களுக்கு நான் போடுறேன். இந்த வீடியோ கட்டாயம் பாருங்கள். அதாவது எங்களோட சேனலுக்கு யாரும் புதிதாக வந்திருந்தால் கூட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாளைக்கு ஒரு பெரிய ஒரு அளவிலான ஒரு வீடியோ உங்களுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது. என்னென்னு கேட்டால், ஒரு சில இடங்களில் வந்து நாங்கள் செய்யக்கூடிய இதை கற்பனையை தான் பண்ணி பார்த்துருக்கோம். ஆனால் கற்பனைக்கு மேலாக ஒரு வடிவமைப்பாக கொண்டு வர, அதாவது உருவம் கொடுத்து கொண்டு வர மாதிரி ஒரு வீடியோவை நாங்கள் நாளைக்கு எடுக்க போகிறோம். என்னென்னு கேட்டால் அந்த வீடியோ உடனே உடனே நான் உங்களுக்கு போடுற காரணம் என்னென்னு கேட்டால், உடனே உடனே போடணும். அதாவது அந்த வீடியோ நாங்கள் லேட் பண்ணாமல், எக்காரணத்தை கொண்டு லேட் பண்ணாமல் போடுறது தான் அந்த வீடியோன்ற கருத்து.
டக்கு டக்குன்னு அன்றைக்கே எடுக்கிறோம், அன்றைக்கே போடுறோம். ஏன்னு சொன்னால் லேட் பண்ணக்கூடாது. வீடியோ வச்சிருந்து இது செய்யாமல் ஒரு சில வீடியோக்கள் வச்சிருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அன்றைக்கு எடுக்கிற வீடியோ அன்றைக்கே போட்டுருவோம். சுட சுட போட்டால் தான் சரியாக வரும். அந்த வீடியோக்களையும் பாருங்கள். மேலதிகமான வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் கட்டாயம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. ஏன்னு கேட்டால் நீங்கள் பார்க்குறதாலாம் சில சில உதவிகள் நாங்கள் வழங்க முடியும். அப்படியான இதுகளுக்கு கோட்பாடும் இருக்குது. கட்டாயமான இந்த வீடியோக்களை நீங்கள் பாருங்கள். நான் கட்டாயப்பட தேவையில்லை. ஆனால் கட்டாயம் கட்டாயம்னு சொல்கிறத நீங்கள் கட்டாயப்பட தேவையில்லை. பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். எப்படியான வீடியோக்களும் வரும். என்று கேட்டால் இப்போ நாங்கள் ஒரு தரம் நாங்கள் ஃபேன் திருத்துற மாதிரி ஒரு வீடியோ போட்டுக்கிறோம். அடுத்தது கடற்கரையில் குளிக்கிறாப்புல ஒரு வீடியோ போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் பாருங்கள். என்று சொன்னால் கட்டாயம் பார்க்கணும். அந்த அப்படியான வீடியோக்களும் வரும். என்ற இடையில நம்ம இப்போ இருக்கிற வெயில் காலத்துக்கும் அது உகந்ததாக இருக்கும்னு சொல்லி போடுறேன். அந்தந்த காலத்துக்குள்ளே என்னென்ன வீடியோக்கள் வருதோ அத்தனை வீடியோக்களையும் பார்த்து மகிழுங்க. இந்த வீடியோக்கள் ஏதாவது நான் தவறுதலாக கதைத்திருந்தால் அதில் பாருங்கள். அடுத்தது எங்களோட வீடியோ கிளியர் இல்லைன்னு சொன்னால் கூட நீங்கள் எங்களுக்கு கட்டாயம் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். இது சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னால் நாங்கள் இது சம்மந்தப்பட்ட ஒரு முடிவொன்று எடுப்போம், கட்டாயம் எடுப்போம். கட்டாயம் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.